ஹாய் வியூவர்ஸ், நம்ம இப்போ வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு அன்யூஷுவலான சைட். இப்போ ரெகுலராக நீங்கள் நம்ம வீடியோஸ் ஃபாலோ பண்ணிங்கன்னா தெரிஞ்சிருக்கும், நம்ம வந்து டிடிசிபி பிளாட்ஸு, அப்பார்ட்மெண்ட்ஸு, வில்லாஸு இந்த மாதிரி தான் போய்கிட்டு இருப்போம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு நிறையா கிளைண்ட்ஸ் கேட்டிருந்தாங்க. ஆக்சுவலாக எனக்கு ஒரு farm land வேணும் அப்படி நிறையா farm land பார்த்தேன். ஆனால் எல்லாமே பார்த்தீங்கன்னா ட்ரை லேண்டாக இருக்குது. அதில் வீடு, அதில் மரம், செடி எதுவுமே இல்லை. நாங்கள் தான் போய் உருவாக்க வேண்டியதாக இருக்குது. இன்னும் ஒரு பிளான்ட்ஸ்லாம் நான் உருவாக்கி அந்த ஃபார்மோட ஃபீல் எனக்கு கிடைக்க ரொம்ப அது எனக்கு பிடிக்கல அந்தளவுக்கு. ஃபார்ம்னு சொல்லி கூப்பிட்டு போகிறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா நான் தான் போயிட்டு அதில் மரம் வச்சு செடி வச்சு அதை நான் வளர்த்து ஒரு 20-30 இயர்ஸ் என்னால் லைஃப்பில் வேஸ்ட் ஆக்க முடியல. அது எனக்கு நல்லா க்ரோன் கேட்டிருந்தேன், க்ரோன் பிளான்ஸ் இதாக இருக்க மாதிரி. இப்போ நாங்கள் வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு Chengalpattu லொக்கேஷனில் உங்களுக்கு பாலாறு பக்கத்தில் ரிவர் பெட்லேயே இருக்கிற மாதிரி ஒரு ப்ராப்பர்ட்டி. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிவர் கார்டன்ற ப்ராஜெக்ட். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 18 ஏக்கர்ஸில் ரெடி பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன இது ஒரு பெரிய ப்ளஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்லா பார்க்கலாம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 20 இயர்ஸுக்கு முன்னாடி பிளான் பண்ண ட்ரீஸ். ஒவ்வொரு பிளாட்லேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 30லேருந்து 40 வெல் க்ரோன் தேக்கு மரம், மாமரம் இது எல்லாமே இருக்குது. இது வந்து ஏதாவது இது இந்த மாதிரி ப்ராஜெக்ட் வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஃபீல் கிடைக்கும், நம்ம ஒரு ஃபார்முக்குள்ளே வந்திருக்க ஃபீல். அது இல்லாமல் இதில் என்ன இன்னொரு யூனிக்கான ஃபெசிலிட்டிஸ்லாம் கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பிளாட் ஒரு 20,000 ஸ்கொயர் ஃபீட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஸ்விம்மிங் பூல் ஏரியா, உங்களுக்கு வந்து ஒரு ஃபால்ஸு, குற்றாலம் நீங்கள் போக போக தேவையில்லாத ஒரு மாதிரி குற்றாலம் ஃபீல் உங்களுக்கு இங்கே கொடுக்குறாங்க. ப்ளஸ் உங்களுக்கு வந்து ஒரு 4 ரூம்ஸ் உள்ள ஒரு கெஸ்ட் ஹவுஸ் கொடுத்துட்றாங்க. கெஸ்ட் ஹவுஸ், கிளப் ஹவுஸ் இந்த மாதிரி எப்படி வேணாலும் நீங்கள் சொல்லலாம். ப்ளஸ் உங்கள் டிரைவர்ஸ்க்கு வந்து வெளியே வந்து 2 டாய்லெட்ஸ் கொடுத்துட்றாங்க. ப்ளஸ் வந்து உங்களுக்கு சில்ட்ரன்ஸ் ப்ளே ஏரியா இருக்குது, கிரிக்கெட் நெட் ப்ராக்டிஸ்க்கு ஸ்பேஸ் இருக்குது. ப்ளஸ் உங்களுக்கு வந்து இது ஒரு ரிவர் பக்கத்தில், ஒரு பாலாறு பக்கத்தில் உங்களுக்கு தண்ணி வந்து ரொம்ப அருமையாக இருக்குது. எல்லாமே வந்து க்ரோன் பிளான்ஸ். இப்போ நீங்கள் இதுக்குள்ளே வந்தீங்கன்னா நீங்கள் உங்கள் ஃபார்முக்குள்ளே போய் ஒரு வீடு கட்டி நான் இருக்கணுமான்லாம் இல்லை. நீங்கள் வந்து உங்களுக்கு ஒரு ஹவுஸ் 4 பெட்ரூம் உள்ள ஹவுஸ் வித் மெய்டோடு இருக்குது. நீங்கள் என்ன ஃபுட்டு சொன்னீங்கனாலும் சமைச்சும் கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி ஒரு ஃபீலோடு இருப்பீங்க. அதால் இது எல்லாமே வெல் க்ரோன் ட்ரீஸ். நீங்கள் வந்து எதையுமே நம்ம வளர்க்க போகிறதில்ல, எல்லாமே இங்கே இருக்குது.
10லேருந்து 20 அடியில் தண்ணி.
10லேருந்து 20 அடியில் உங்களுக்கு வாட்டர் சோர்ஸ் இருக்குது. அதே மாதிரி பிளான்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வெல் க்ரோனு. இதில் டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒரு 54 பிளாட் இருக்குது. 54 பிளாட்டில் இன்னும் ஒரு 20 தான் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. எல்லாமே 10,000 ஸ்கொயர் ஃபீட்லேருந்து 17,000 ஸ்கொயர் ஃபீட் வரையில் உங்களுக்கு இந்த இதில் அவைலபிள் இருக்குது. எல்லாமே எனக்கு நிறையா என்கொயரிஸ் கிட்ட தான் பார்த்தீங்கன்னா ஐடிஸ்லேருந்து. இப்போ அவங்களுக்கான ஒரு நல்ல சைட் தான் இது. டோட்டலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 10,000 ஸ்கொயர் ஃபீட் நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 699 per square ஃபீட்டில் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நல்லா வந்து ட்ரோன் வியூ நாங்கள் வச்சுருக்கோம். ஆக்சுவலாக you can see the drone views. எவ்வளோ பக்கத்தில் இருக்குது. எல்லாமே well grown plants and well maintain plants. இங்கே பார்த்தீங்கன்னா செடிக்கு தண்ணி ஊற்றிக்கிட்டு இருப்பாங்க, அவங்க மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. நீங்கள் தனியாக ஒரு மெய்டு வைக்கணும், என் இடத்த நான் பார்த்துக்கணும், இந்த மாதிரியெல்லாம் தேவை இருக்காது. அது இல்லாமல் இந்த சைட்டில் பார்த்தீங்கன்னா எல்லாமே 30 ஃபீட் ரோடு. ஒரு ஃபார்ம் வந்து ஒரு பார்க் மாதிரி இருக்கும். அதாவது அதுதான் உங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ். இந்த ரோட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா 30 ஃபீட் ரோடு ப்ளஸ் ரெண்டு பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேவர் பிளாக்கும் கொடுத்து ஒரு வாக்கிங் ஏரியா மாதிரியும் கொடுத்துருக்கு. அதால் நீங்கள் வந்து ஒரு தனியான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். அது இல்லாமல் எல்லா சைட்டுக்கும் பார்த்தீங்கன்னா அண்டர் கிரவுண்டில் இபி கொடுத்துருக்கோம். அண்டர் கிரவுண்ட் இபி கொடுத்துருக்கோம். ஏன்னா உங்களுக்கு அந்த போஸ்ட்டு லைன்ஸ் வந்தால் கூட வந்து உங்களுக்கு அந்த மரம் விழுகும், செடி விழுகும், அந்த மாதிரி இஷ்யூஸ் எல்லாம் இல்லாமல் உங்களுக்கு எல்லாத்துக்குமே அண்டர் கிரவுண்ட் இபிஸ் கொடுத்துருக்கோம். சோலார் லைட்ஸ் கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக நான் சொல்கிறத கேட்குறத விட நீங்கள் விசிட் பண்ணி நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா நீங்கள் இமீடியட்டாக இந்த மாதிரி சைட்டில் நீங்கள் ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கணும், நீங்கள் உங்களுக்கு ஒரு பூஸ்ட் இருக்கும். இப்போ நம்ம சாம்பிள் ஃப்ளாட்டு ஒரு பிளாட் அதுக்குள்ளே நம்ம போவோம். இது மாதிரி தான் இப்போ உங்களுக்கு எல்லா பிளாட்ஸுமே இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாமரம் லிமிட்டடு தான் இருக்குது. உங்களுக்கு இதில் கம்மியான மரம் செடி தான் இருக்குது. ஆனால் இன்னும் பக்கத்தில் உள்ள வேறு பிளாட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் நிறையா மரம் உள்ளது. இப்போ இந்த மரம்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வீட்டில் வீடு கட்ட போகிறோம். இப்போ சிட்டிக்குள்ளே நம்ம ஃபாஸ்ட்டாக ஒரு வீடு வச்சுருக்கோம், வீடு கட்ட போகிறோம். நமக்கு டீக்கில் நம்ம ஜன்னல் கட்டில் ஏதாவது டீக்கில் போடுறீங்கன்னா இது இப்போயே வந்து நம்ம கன்சியூம் பண்ணுற அளவுக்கு உள்ள மரம் தான். கண்டிப்பாக இதில் எடுத்துக்கிற ஹைட்டை பாருங்கள், நில கட்டில் கால் எல்லாத்துக்குமே உங்களுக்கு யூஸ் ஆகிற மரம். இது மாதிரி ஒவ்வொரு ப்ளாட்லேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 35லேருந்து 40 மரம் இருக்குது டீ குட்டு. இதோட காஸ்ட்டே நீங்கள் கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நல்ல ஒரு தனியான ஒரு ரேட்டு வரும். அதால் இந்த farm ready to move in farm, இது ரெடி டு யூஸ் ஃபார்ம். நீங்கள் கண்டிப்பாக இது பண்ணுங்கள். ஏன்னா வாங்கின கஸ்டமர்ஸ் எல்லாமே they are using the things. வராங்க, அவங்க க்ளப் ஹவுஸ் யூஸ் பண்ணுறாங்க, நைட்டு ஸ்டே பண்ணிட்டு போகிறாங்க. இன்னும் வந்து நமக்கு ரெய்னி சீசன்லலாம் வந்து இந்த இடம் ரொம்ப அருமையாக இருக்கும். அதெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்கள். கண்டிப்பாக இது பண்ணுவீங்க. கீழே பார்த்தீங்கன்னா என் நம்பர் ஸ்க்ரோல் ஆகிக்கிட்டு இருக்கும், கால் பண்ணுங்கள். நாங்கள் பிளான்ஸு இதை பற்றி எல்லாமே உங்களுக்கு அனுப்பி வைக்கிறோம். அதால் நம்ம டெஃபினட்டாக விசிட் பண்ணுங்கள். Thank you.